வணக்கங்க. இது நம்ம தோட்டத்தில் உள்ள கற்பூரவள்ளி வாழை. இது வந்து பார்த்திங்கன்னா இது வாழை, இது அதோட கன்று. வாழையை குலைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு பக்கமும் வந்து கண்ணை வந்து பக்கத்தில் ஒரு கன்று விடணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ பார்த்திங்கன்னா இந்த வாழை குலைச்சாச்சு. இந்த வாழை தார் வந்து இன்னும் கரெக்டாக ஒரு மூணு மாதத்தில் நமக்கு வெட்டும். மேலே குலைச்சாச்சு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழை ஒரு இருபத்தோரு அடி இருக்கும் உயரம், இருபத்தோருலேருந்து இருபத்தஞ்சு அடி வரை இருக்கும். முழுக்க முழுக்க வந்து இயற்கையில் ரெடியானது தான். அதோட கன்று பார்த்திங்கன்னா இப்போ அது கண் இதுலேருந்து தான் வருது. ஒரு கண்ணை ஒதுக்கி விட்டுருந்தோம். இப்போ அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுமே கிட்டத்தட்ட இருபது அடி வந்துடுச்சு இப்பவுமே. இனிமே அந்த வாழை வெட்டின பிறகு மொத்த சத்து இதை எடுத்து இன்னும் பிரம்மாண்டமாக வரும். அதனால் எப்போதுமே வாழைக்கு பக்கத்தில் இன்னொரு வாழை கன்று கொடுத்து வளர்க்குறது ரொம்ப வந்து நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க வாழைக்கு பக்கத்தில் இன்னொரு கன்று விட்டு அந்த சத்தெல்லாம் சாப்பிட்ருன்னு. அப்படி கிடையாது. லைவாக நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கன்று ஒதுக்கி விட்டால் மண் வளமாக இருந்தால் முழுமையாக இயற்கையில் நீங்கள் விவசாயம் பண்ணும்போது ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்தில் உங்கள் தோட்டம் இந்த மாதிரி ஒரு மண் வந்து ஒரு வளமான இடமா மாறிடும். அதனால் எல்லாருமே இயற்கை வழி விவசாயத்தை பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.